வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அரக்கோணத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாராளுமன்றத்தில் இஸ்லாமியர்களின் சம்பந்தப்பட்ட சட்டமான வக்ப் வாரிய சட்டம் ரத்து செய்யும் மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதனை எதிர்த்து தமிழகமெங்கும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அறிவித்திருந்தார். இதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர பழைய பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான காந்திராஜ் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகளும் மகளிர் அணி, இளைஞர் அணி நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆணைக்கு இணங்க நடைபெறும் ஆர்ப்பாட்டம், மத்திய அரசே மோடி அரசே ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு சட்ட மசோதாவை ரத்து செய், திரும்பப் பெறு, திரும்பப் பெறு, வக்ஃபு சட்ட மசோதாவை திரும்பப் பெறு என கண்டன கோஷம் எழுப்பினர்.
மத வேற்றுமையை விதைக்காதே, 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 மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், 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 மதசார்பின்மையை பாதுகாப்போம், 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 மதசார்பின்மையை பாதுகாப்போம். மானம் கெட்ட மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மானம் கெட்ட மோடி அரசு, ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு வாரிய சட்டத்தை ரத்து செய். திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு வாரிய சட்டத்தை.
விதைக்காதே, விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அனைவருக்கும் இதற்கு ஒத்துழைப்பு தந்த காவல்துறை ஐயா எஸ்ஐ நாராயணன் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை.